அம்மா சாப்பிட்டாச்சு தங்கம். நீங்கள் சாப்பிட்டீங்களாப்பா? என்ன அம்மா சாப்பிட்டீங்க? நான் புரோட்டா சாப்பிட்டேங்க. புரோட்டா சாப்பிட்ட தங்கம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க? அம்மான்னு வாய் நிறைய கூப்பிட்றீங்க, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. நைட்டு நேரத்தில் எதுக்கம்மா புரோட்டான்னு கேட்குறீங்களா? ஆமாங்க, எனக்கு எப்போயாவது புரோட்டா சாப்பிட்ணுன்னு தோணும், அப்போ சாப்பிடுவேன். ரெண்டே ரெண்டு புரோட்டா தான் சாப்பிடுவேன், அதிகமாக சாப்பிட மாட்டேன். என்னமோ இன்றைக்கி தோணுச்சு சாப்பிட்ணுன்னு தோணுச்சு, அதனால தான் சாப்பிட்ட தங்கம். இனிமேல் சாப்பிடாம பார்த்துக்கிறேன், முடிஞ்ச அளவு குறைச்சிக்கிறேன். நான் தோசை சாம்பார் சாப்பிட்டேன். சரி தங்கம், நல்லது. நீங்கள் சாப்பிட்டது லைட்டான உணவு தான். தோசை சாப்பிட்லாம், இட்லி சாப்பிட்லாம். என்ன மாதிரி புரோட்டா மட்டும் சாப்பிடக்கூடாது நைட்டில். ஏன்னா அது மைதா மாவு இல்லைங்களா, ஏற்கனவே குண்டாக இருக்கிறேன். எல்லாமே தெரியுது, தெரிஞ்சாலும் வாயை மட்டும் கட்டுப்படுத்த முடியல. வாயிலே குத்தணும் என்னைய.